குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பொருளாதாரம் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து பிரதமருக்கு ஆலோசனை சொல்லும் பொருளாதார ஆலோசனைக் குழுவின் உறுப்பினர் சஞ்சீவ் சன்யால் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டுள்ளார். அதன் விவரம் வருமாறு: GDP எனப்படும் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழகம், கர்நாடகம், ஆந்திரா, தெலங்கானா, கேரளா முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் இந்த மாநிலங்களின் தனிநபர் வருமானம் தேசிய சராசரியை விட குறைவாக இருந்தது. ஆனால் பொருளாதார தாராளமய கொள்கைகள் காரணமாக இம்மாநிலங்கள் வேகமாக வளர்ச்சியடைந்துள்ளன. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த மாநிலங்கள் நாட்டின் ஜிடிபியில் முப்பது சதவீத பங்களிப்பை அளித்துள்ளன. தொழில்நுட்பத் துறையில் வளர்ச்சி அடைந்து வரும் கர்நாடகாவும் தொழில் மையங்கள் அதிகம் கொண்ட TamilNadu ம் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இரண்டாயிரத்து பதினான்கில் புதிய மாநிலமாக உருவான தெலங்கானாவும் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றி அதன் பொருளாதார செயல்திறனை வெளிப்படுத்தியுள்ளது. இதற்கு நேர்மாறாக மேற்குவங்கம் மாறியிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் பத்து புள்ளி ஐந்து சதவீத பங்களிப்புடன் இந்தியாவின் ஜிடிபியில் மேற்குவங்கம் முதலிடத்தில் இருந்தது. இப்போது GDP அளவு ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக குறைந்துள்ளது. பல ஆண்டுகளாக மேற்குவங்கம் அதன் பொருளாதார செயல்திறனில் தொடர்ச்சியாக சரிவை சந்தித்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் உள்ள அரசியல் சூழல் அதன் பொருளாதார பின்தங்கிய நிலைக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஜிடிபியில் மகாராஷ்டிரா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. ஆனாலும் அதன் பங்களிப்பு சமீப ஆண்டுகளில் பதினைந்து சதவீதத்திலிருந்து பதிமூன்று புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்திருக்கிறது. ஒரு காலத்தில் பசுமை புரட்சி காரணமாக பெரும் பயன் பெற்ற பஞ்சாப் மாநிலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் சீரான வளர்ச்சியை மட்டுமே பெற்று வருகிறது. சிறிய மாநிலமான ஹரியானா பஞ்சாப் மாநிலத்தை பொருளாதாரத்தில் முந்திச் செல்கிறது என அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.